காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்குள்ள குளத்தில் நீராடி இத்தல இறைவனை வழிபட்டால் காசிக்கு சென்ற புண்ணியம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அது மட்டுமல்லாமல் தென்னக காசி என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தல மூலவரின் பெயர் காசி விஸ்வநாதர். தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா விசாலாட்சி அம்மையார். தலவிருட்சம் வேப்ப மரம், தீர்த்தம் மகாமக குளம். இந்த கோவிலின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. அயோத்தி மன்னரான ராமர் தன் மனைவி சீதையை பிரிந்து தவித்து கொண்டிருந்த வேளையில் ராவணனை கொல்வதற்காக இலங்கை செல்லும் வழியில் தனது இயல்பான குணம் மாறி ருத்ராம்சம் பெற இத்தலத்திற்கு வந்து அகத்திய மாமுனிவரை வேண்டினார். குடந்தையில் சில நாட்கள் தங்கியிருந்து காசி விஸ்வநாதரை வழிபட்டால் எண்ணியது ஈடேறும் என அகத்தியர் சொல்லும் பொழுது அதை ஏற்ற ராமரும் இங்கு தங்கி சிவனை வழிபட்டு ருத்ராம்சம் பெற்றதாக வரலாறு சொல்லுது. அது மட்டும் அல்லாமல் நவகன்னியர்களான கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகியோர் தங்களிடம் மக்கள் தொலைத்த பாவங்களை போக்கிக் கொள்ளும் வழி தெரியாமல் கைலாயம் சென்று சிவபெருமானை வணங்கினர். மகாமக தினத்தன்று கும்பகோணம் சென்று புனித நீராடினால் உங்கள் பாவம் நீங்கும் என சிவபெருமான் கூறும் பொழுது அவ்வாறே 9 கன்னிகளும் மகாமக குளத்தில் புனித நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து அங்கேயே அமர வேண்டும் என வேண்டினர். இறைவனும் அதற்கு சம்மதித்தார். இப்போதும் 9 கன்னிகளின் பிரம்மாண்ட சிலைகள் இத்தலத்தில் உள்ளன. இத இத்தலத்தின் வரலாறு. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதே மாதிரி இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. நவகன்னியரை 12 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதமிருந்து பூஜித்து வந்தால் வயது அதிகமாகியும் ருதுவாகாத பெண்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி சகல கஷ்டங்களும் நிவர்த்தியாகும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இத்தலத்தில் உள்ள சேத்திரலிங்கம் அதிக உயரம் உள்ளதாகும். ஒரு வேப்பமரத்தின் கீழ் இந்த லிங்கமானது அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வேப்பமரத்தின் கீழ் அம்பிகை அல்லது விநாயகர் சிலைகளே இருக்கும். ஆனால் இங்கு சிவலிங்கம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
நவ கன்னியர்களின் பாவம் போக்க காசியிலிருந்து இறைவன் இங்கு வந்து குடிவந்ததால் இங்குள்ள இறைவனுக்கு காசி விஸ்வநாதர் என பெயர் வந்தது. அம்பாள் விசாலாட்சியும் இறைவனுடன் இங்கு தங்கியுள்ளார். இதை இத்தலத்தின் பெருமைகள். இத்தலத்தின் திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மகத்தை ஒட்டி 10 நாட்கள் திருவிழாக்களானது நடைபெறும். 9ஆம் நாளன்று தேரோட்டமானது இங்கே நடைபெறுகிறது. அதே மாதிரி நவராத்திரி, சிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய நாட்களில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 6:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவிலானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. சண்டிகேஸ்வரரின் எதிரே துர்க்கை இருப்பது மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம். இவர்களைத் தவிர சப்தமாதாக்கள், பைரவர், சூரியன், சந்திரன், சேஷ்டாதேவி, லிங்கோத்பவர், ஆஞ்சநேயர், மகிஷாசுரமர்த்தினி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரும் இத்தலத்தில் அருள்பாலிக்கின்றனர். இந்த கோவிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னன்னு பார்ப்போம் வாங்க. காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இத்தல இறைவனை வழிபட்டால் காசிக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி பெண்கள் ருதுவாகவும் திருமணத்தடை நீங்கவும் பாவங்கள் நீங்கவும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்யலாம். இது அந்த கோவிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு. இந்த கோவிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில், கும்பகோணம். எப்படி வரணும் அப்படின்னீங்கன்னா, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டிங்கன்னா அங்கிருந்து நடந்து போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கோவிலை போய் அடைஞ்சிடலாம். பக்கத்திலே வந்து மகாமக குளம் இருக்கும். இந்த குளத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாசி மகம் வரும். அந்த மகத்தன்று இங்கே வந்து சிறப்பாக இருக்கும். அந்த நாளில் வந்து இந்த குளத்தில் நீராடினீங்கன்னா உங்கள் தலைமுறையில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செய்திகளுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.